வரலட்சுமிவிரதம் வழிபடும் முறை.
வரலட்சுமிவிரதம் வெள்ளிக்கிழமை அன்றே வருவதால் அதற்கு முந்தைய நாளான வியாழக்கிழமை வீட்டை அனைத்தையும் சுத்தம் செய்து பூஜை அறை அனைத்தையும் பூஜை சாமான்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்றைய நாளே அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை அனைத்தையும் சுத்தம் செய்து பூஜை அறையை அனைத்தையும் சுத்தம் செய்து நிலைப்படியையும் சுத்தம் செய்து மாக்கோலத்தால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள்.
பிறகு பூஜை அறையில் உள்ள அனைத்து சுவாமி படங்களுக்கும் குங்குமம் மஞ்சள் இட்டு பூவால் அலங்காரம் செய்யப்பட வேண்டும்.
வரலட்சுமி
வரலட்சுமி நோன்பின் தனித்துவமே மகாலட்சுமி தாய்க்கு கலசம் வைத்து பூஜை செய்வதாகும். எனவே அன்றைய நாளில் வரலட்சுமி நோன்பு அன்றைய நாளில் விரதம் இருந்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும்.
பூஜை அறையில் ஒரு அகண்ட பெரிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பச்சரிசியால் பரப்ப வேண்டும்.
அதன் மீது குங்குமம், மஞ்சள், நாணயங்கள் அனைத்தையும் போட்டுக்கொள்ளுங்கள்.
பிறகு அதில் கலசம் வைக்க வேண்டும். கலசம் நீரால் நிரப்பப்படலாம் அல்லது பச்சரிசியாலும் நிரப்பப்படலாம். பிறகு அந்த நீரில் குங்குமம், மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காயை போட்டுக்கொள்ளலாம். கலசத்தின் உள்ளே பச்சரிசி வைப்பதாக இருந்தால் பச்சரிசி, அதன் மீது குங்குமம், மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காயை போட்டுக்கொள்ளலாம். மிகவும் முக்கியமானது மா இலையை வைத்து அதன் மீது தேங்காயை வைக்கப்பட வேண்டும்.
தேங்காயில் வரலட்சுமி தாயின் முகத்தை கட்டிக்கொள்ளுங்கள்.
பிறகு
பிறகு வரலட்சுமி தாயாருக்கு பூவால் அலங்காரம் செய்யுங்கள். அவரவர்களின் வசதிக்கு ஏற்றால் போல் நாம் மகாலட்சுமி தாயாரை அலங்காரம் செய்து கொள்ளலாம். பிறகு மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்க மறந்து விடாதீர்கள். ஒரு வெற்றிலையில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு குங்குமம் மஞ்சள் இட்டு
பூ வைத்து பின்பு வரலட்சுமி தாயாரின் முன்பாக வைத்து பிறகு முறுக்கு, சீடை, அதிரசம், பழங்கள் அனைத்தையும் வாங்கி வைக்கலாம்.
விடுங்கள். அவல், பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை அனைத்தும் வைக்கலாம்.
தங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நிவேதனம் கண்டிப்பாக படைக்கப்பட வேண்டும். பிறகு ஒரு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள்.
பிறகு நெய் தீபத்தால் விளக்கு ஏற்றி வையுங்கள்.
பிறகு வீடு முழுவதும் மஞ்சள் நீரால் தெளித்து விடுங்கள். பிறகு தீபதூப ஆராதனைகள் காட்டுங்கள். பிறகு உங்களுடைய கோரிக்கை என்னவோ உங்களுடைய கோரிக்கையை க வரலட்சுமி தாயாரின் முன்பாக அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
வரலட்சுமி பூஜை செய்யும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம், லட்சுமி சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம், அபிராமி அந்தாதி உள்ளிட்டவை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகவே
அது மட்டுமல்ல, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்று அவங்களால் வசதிக்கு ஏற்றாற்போல் சுமங்கலிக்கு தாம்பூலம் தரலாம். அப்படி தரதுனால அவங்களுடைய மாங்கல்யம் பலப்படும் என்று சொல்லப்படுகின்றது.
வரலட்சுமி தேவிக்கு நோம்பிருந்து அந்நாளில் விரதம் இருந்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக வரலட்சுமி அருள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் என்று குடும்பத்தில் உள்ள வறுமைகள் நீங்கி செல்வம் பெருக செய்யும்.
குடும்பத்தில்
கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவரின் ஆயுள் காலம் நீடிக்கும். குழந்தைகளுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். திருமண தடை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் மாங்கல்யம் பலப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம்.
எனவே அன்றைய நாளை யாரும் மறவாமல் மகாலட்சுமி தாயாரை வீட்டில் வர வைத்து மகாலட்சுமி தாயாரிடம் உங்களுடைய கோரிக்கையை வைத்து மனதார வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நம்புங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.